உலகெங்கும் வாழும் தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் புலவர் நவமணி சண்முகவேல் பணிவான வணக்கம். இன்றைய காணொளியில் நான் எழுதிய ஒரு நூல் உங்களிடம் அறிமுகப்படுத்த இருக்கிறேன். அந்த நூலினுடைய பெயர் சோடச மனை பொருத்தம், அதாவது ஆயாதி கணிதம். சோடச மனை பொருத்தம் என்றால், சோடசம் என்றாலே 16 என்ற அர்த்தம். ஆக ஒரு மனையை 16 பொருத்தங்கள் பார்த்து அதில் நன்மை தீமைகளை பார்த்து சிறப்பான மனையை, சிறப்பான குழி பொருத்தத்தை தேர்வு செய்கின்ற ஒரு நல்ல வழிகாட்டியாக இந்த நூல் விளங்கும் என்று நம்புகிறேன். என் இனிய நண்பர்களே, ஒரு கட்டடத்தினுடைய அமைப்புகளை வைத்து அதனுடைய வெளி அளவுகளை எடுத்து அதற்கு குழி பொருத்தம் பார்த்து அந்த குழி பொருத்தத்திற்கு இத்தனை அடி வருகிறது என்று கணக்கிட்டு ஒவ்வொரு குழிக்கும் 16 பொருத்தங்கள் பார்த்து அந்த 16 பொருத்தங்கள் எப்படியெல்லாம் கணிக்க வேண்டும் என்ற விவரங்களை இதில் கொடுத்துள்ளேன். 64 சதுர அடியில் இருந்து 7000 சொச்சம் சதுரடி வரைக்கும் பலன் கொடுத்திருக்கிறேன். உதாரணமாக ஒரு 1200 சதுரடியை எடுத்து இதில் வீடு கட்டலாமா என்று அந்த பக்கத்தை திருப்பி பார்த்தால் அதிலே 16 பொருத்தங்களுடைய விளக்கங்கள் இருக்கும். அந்த 16 பொருத்தத்தில் எது நன்மையான பொருத்தம், எது எது தீமையான பொருத்தம், இதை விளக்கலாமா அல்லது வேற பொருத்தம் பார்க்கலாமா என்பதை பற்றியெல்லாம் குறிப்பு இந்த நூலில் தெளிவாக குறிப்பிட்டிருக்கிறேன்.